வீட்டில் இறை சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா பெண்கள் வந்து என்ன மாதிரி பூஜை முறைகளை பின்பற்றுவது சிறப்பு மேம்?
ஸோ இறை சக்தி வீட்டில் வருவதற்கான முறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்கள் வீட்டு
மாதத்துக்கு இத்தனை பூஜைகள் இல்லை இந்த பூஜையாவது செய்யுங்கம்மா அப்படின்ற மாதிரி என்ன பூஜைகளை மேம் நீங்க எடுத்துரைப்பீங்க?
இதெல்லாம் ஒரு சைன்
அதாவது இறை சக்திகள் இல்லை அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள்.
இல்லை. ஆ ம் ம்
இப்ப எந்த உந்துதல் வச்சு அவங்களால இதுல இருந்து வெளியில வர முடியும் மேம்?
அண்டு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நம்ம ரோட்டில் போகிறோம், ஏதாவது ஒரு டெத்து போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே ஒரு காற்று கருப்பு படும், அதுவுமே it is not a good sign. நல்லா தெரியுது அந்த வீட்டில் வந்து தெய்வ இது இல்லை, ஆனால் வேறு ஏதோ ஒரு உருவம், வேறு ஏதோ ஒரு அமானுஷம் அந்த வீட்டில் இருந்ததை நான் உணர்ந்தேன். அப்போ சாமி சொன்னார், நீ எங்கேயோ போனால் அது வழிப்போக்கில் உன் கூடவே வந்துருச்சு அப்படின்னு. பட் என்னை எதுவுமே பண்ணலை எனக்கு வந்து, ஆனால் நல்லா தெரியுது நம்ம கூடவே வந்துருச்சுன்னு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த மாதிரியான தீய சக்திகள் வந்து எங்கே வேணாலும் இருக்கும், அது எப்படி வேணாலும் வரும். அது நாம தான் உஷாராக இருக்கணும். நாம் அதை வந்து வெளியில் தள்ளுறதுக்கு என்ன வழி, இன்னும் நம்ம தெய்வ பலத்தை எப்படி அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய டாபிக் பத்தி நம்ம பேசியிருக்கோம் மேம். இன்னைக்கான டாபிக் வந்து வீட்டில் இறை சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா பெண்கள் வந்து என்ன மாதிரி பூஜை முறைகளை பின்பற்றுவது சிறப்பு மேம்?
இறை சக்தி அதிகரிப்பதற்கு பூஜை தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அதை தவிரையும் நீங்கள் வீட்டை வந்து இறை சக்தியை கொண்டுட்டு வரலாம். அதாவது எல்லாருக்கும் பூஜை பண்ண முடியாது. நீங்கள் வந்து காலையில் ஒரு இன்றைக்கி ஐடி ஃபீல்ட்லாம் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பாவம், காலையில் சாப்பிட்றதும் அவங்க சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதும் சரியாக தூங்குறதில்ல. ஸோ இறை சக்தி வீட்டில் வருவதற்கான முறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வீடை வந்து இந்த பழைய சாமான்களை வந்து அடைக்காதீங்க போட்டு. சில வீடுகள்ல எல்லாம் நம்ம போய் உட்காந்தோம்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே இருக்காது. எனக்கெலாம் அந்த வீடுகளுக்கெலாம் போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எப்படா எந்திரிச்சு போவோன்னு இருக்கும். அது நீங்களே பார்க்கலாம், ஒரு மாதிரி இருள் அடைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய ஒரு மூணு தலைமுறையாக வச்சுருக்கிற பேப்பரு, மூணு தலைமுறையாக வச்சுருக்கிற பழசு எல்லாத்தையுமே எடுத்து போடுங்க. சென்டிமெண்ட்டாக ஏதாவது ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க. பட் அவங்க அந்த ரொம்ப கரையாக வந்தது, ஒட்டடை, அந்த உடைந்து போன பொருட்கள் இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்த வேண்டும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அப்புறப்படுத்தி வீட்டை கொஞ்சம் பெருக்கி கிறுக்கி தொடச்சி சுத்தமாக வச்சிங்கன்னாலே மகாலட்சுமி அம்சம் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். தினமும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத ஒரு பயிற்சியாக நீங்கள் வச்சுக்கணும். காலையில் ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி, இது இரண்டுமே விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய அது டெய்லியே சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றோமோ, தூங்குறது எப்படி விளக்கேற்றுவதும் அப்படி. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கி முகம் கழுவி வந்து வீட்டில் விளக்கேற்றி ஒரு புஷ்பத்தை போட்டு ஒரு சாம்பிராணியை போட்டு ஒரு ஊதுபத்தியை காமிச்சாலே அந்த இடத்துல தெய்வாம்சம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு கல்லுக்கு டெய்லி பண்ணுங்கள். அந்த கல்லை நீங்கள் ஆஞ்சநேயர்னு சொல்லலாம், சிவபெருமான்னு சொல்லலாம், விநாயகர்னு சொல்லலாம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதானே கல். அதுக்கு நம்ம டெய்லி சொல்லும்போது நம்ம வந்து அதுக்கு மந்திர பலத்தை கொடுக்குறோம். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம டெய்லி பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டு.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இப்ப பூஜை அப்படிங்கும்போது நிறைய பெண்கள் நீங்க சொன்ன மாதிரி காலை மாலை ரெண்டு வேளையும் விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை தவிர்த்து மாதத்துக்கு இத்தனை பூஜைகள் இல்லை இந்த பூஜையாவது செய்யுங்கம்மா அப்படின்ற மாதிரி என்ன பூஜைகளை மேம் நீங்க எடுத்துரைப்பீங்க?
நீங்கள் டெய்லியே நான் சொல்கிறது விளக்கேற்றணும் அப்படிங்கிறது. பூஜைன்னு எடுத்துனீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் பண்ணலாம், மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில வேலுக்கு வந்து வேல் பூஜை வந்து பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பத்துக்கு, அதாவது வீட்டிலையே நாகங்கள், ஒரு தலை நாகம் ஐந்து தலை நாகம் வச்சு நாகத்துக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ இதில் என்ன பண்ணுறீங்கிறது நீங்கள் தான் வந்து முடிவு செய்யணும்.
ஓகே மேம், இந்த டாபிக்கே இறை சக்தி அதிகரிக்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
ம் ம்
ஒரு சில இல்லங்கள்லாம் அந்த இறை சக்தி நீங்க சொன்ன மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்ற நிலைமையில அந்த வீடு இருக்கும். அதை வந்து அவங்க உணர்வாங்களா இல்ல அவங்கள உணர விடாம ஏதாவது தடுக்குதா மேம்?
வீட்டில் இப்போ சில பேர் செய்வினை கோளாறுலாம் இருக்கும். அந்த வீட்டில் தெய்வமே இருக்காது. அந்த செய்வினை கோளாறு, ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் இருந்தால் அந்த இடத்துல இறை சக்தி கண்டிப்பாக இருக்காது. ஒரு எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் மருத்துவ செலவு இருந்துகிட்டே இருக்கும், வீட்டில் சண்டை இருந்துகிட்டே இருக்கும், தனம் தங்காது, தானியமும் இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து அறிகுறிகள். அவங்களுக்கு வந்து என்னென்ன நெகட்டிவ் எனர்ஜி இருக்கோ, அண்ட் வீட்டில் எப்போவுமே ரத்த காவு வாங்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு சைன்.
அதாவது இறை சக்திகள் இல்லை அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள்.
இல்லை ஆ ம் ம்
இப்ப எந்த உந்துதல் வச்சு அவங்களால இதுல இருந்து வெளியில வர முடியும் மேம்?
வீட்டில் வந்து ஹோமங்கள் செய்யலாம். இப்போது எனக்கு வீட்டில் ஹோமம் செய்யறதுக்கு எனக்கு வழி இல்லை அப்படின்னா எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட வந்து தெய்வத்தை வந்து அந்த இடத்துல ஆவாகனம் பண்ணுறதுக்கான வழிகள், நம்ம என்ன வந்து பூஜை பண்ணி கொடுக்குறோமோ அதை வீட்டில் வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது வெளியில் போகும், வெளியில் இருக்கிற தெய்வம் வீட்டுக்கு வரும். முறைகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ நான் எனக்கு இடம் தாராளமாக இருக்குது, ஹோமம் பண்ணலான்னா ஹோமம் பண்ணிக்கலாம். எனக்கு இடம் கிடையாது, நான் ஒரு சின்ன இடத்துல இருக்கேன் அப்படின்னா மந் யந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இது மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய தீயவைகளை வெளியிலே அகற்றி நன்மைகளை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த பில்லி, சூன்யம், ஏவல் இந்த மாதிரியான மாந்திரீக பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இருளடைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
இந்த மாந்திரீக பிரச்சனைகள் வந்து பொதுவா எல்லாரையுமே தாக்குமா, இல்லை இதை தாக்குவதற்கு அப்படின்னு சில ராசி நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்கா?
அவ அவளுடைய முன்ஜென்மை கர்மா வினையினால ஏற்படும். ஜாதகத்தில் தசா காலங்களில் ஏற்படலாம். இது வந்து குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா ஏற்படும்.
ஏற்படும். இப்ப குலதெய்வ அருள் கிடைக்கணும் அந்த இல்லத்துக்கு அப்படின்னா அவங்க வேற என்ன விஷயங்களை பின்பற்றலாம் மேம்?
முதல்ல பிரசன்னம் பார்க்கணும். அவள் குலதெய்வம் அதுக்கு உத்தரவு கொடுக்கணும். இப்போ அவள் பிரசன்னம் பார்க்குறச்சேவோ இல்லை குலதெய்வத்தை உத்தரவு கேட்கும்போதோ அந்த வீடுகளில் என்ன மாதிரியான, இப்போ சில பேருக்கு அவங்களுக்கு செய்வனை செஞ்சுருப்பாங்க, சில பேர் செய்வனை செஞ்ச வீட்டில் போய் கொடுத்துன்னு இருப்பாங்க, சில பேர் பூமி வாங்கும் போதே செய்வனை செஞ்ச பூமியை வாங்கியிருப்பாங்க. இதில் நிறைய வகை இருக்குது. அதனால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனையினால அந்த செய்வினை குறைபாடுகள் இருக்குன்னு பார்த்து அகற்றி கொள்ளுவது நல்லது. அண்டு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நம்ம ரோட்டில் போகிறோம், ஏதாவது ஒரு டெத்து போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே ஒரு காற்று கருப்பு படும், அதுவுமே it is not a good sign.
மேம்
So எல்லாருக்குமே அதனுடைய பாதிப்பு இருக்குங்க. எல்லாருமே அப்படியே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருப்பாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது.
மேம் இப்போ நீங்க சொல்லும் போது சொன்னீங்க செய்வினை செஞ்ச வீட்டுல கூட போய் குடியிருப்பாங்க.
நான் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் ஹஸ்பண்ட் மங்களூரில் இருந்தாருன்னு சொல்லிட்டு. அப்போ நான் அந்த மங்களூரில் நான் வந்து ஒரு இடத்துக்கு போனேன். நான் போகும்போது எனக்கு எனக்கு நல்லா தெரியுது, அந்த அந்த நாங்கள் போன அந்த வீட்டில் வந்து ஒரு இறை சக்தி இல்லை, ஆனால் அங்கே ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். எனக்கு வந்து அது நல்லா ஃபீல் ஆச்சு. அதாவது வீட்டில் வந்து அன்றைக்கி அவங்க நாங்கள் போனும்போது அந்த வீட்டில் யாரும் இல்லை, ஒருத்தங்க தான் இருக்கணும். நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவங்க வர்றதுக்காக. என் ஹஸ்பண்டும் இல்லை, என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் இருந்தார், நான் மட்டும்தான் போயிருந்தேன். எனக்கு நல்லா தெரியுது அந்த வீட்டில் வந்து தெய்வ இது இல்லை, ஆனால் வேறு ஏதோ ஒரு உருவம், வேறு ஏதோ ஒரு அமானுஷம் அந்த வீட்டில் இருந்ததை நான் உணர்ந்தேன். பக்கத்தில் வந்து நிற்கிது, நம்ம போனோம்னா போகுது, நம்ம கூடவே வருது. நான் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, நீங்கள் நான் வந்து வெயிட் பண்ணுங்க, நீங்கள் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்துட்டேன், எங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். ஆனால் அது தொடர்ந்து எங்கள் வீடு வரைக்கும் வந்து அன்றைக்கி ராத்திரி அது எங்கள் வீட்லேயே நான் இருந்ததையும் நான் பார்த்தேன். என் ஹஸ்பண்ட் தூங்கிட்டு இருக்காரு. எனக்கு பயமாக வேறு இருந்தது அவரை எழுப்பி சொல்கிறதுக்கு இப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. நான் வந்து கிச்சன் லைட்டை போட்டேன், ஹால் லைட்டை போட்டேன், ஹால்லேயே உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் மறுநாள் காலையில் தான் நான் குருநாதருக்கு கால் பண்ணி, சாமி இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்ட்டுன்னு. அப்போ சாமி சொன்னார், நீ எங்கேயோ போனால் அது வழிப்போக்கில் உன் கூடவே வந்துருச்சு அப்படின்னு. பட் என்னை எதுவுமே பண்ணலை எனக்கு வந்து. ஆனால் நல்லா தெரியுது நம்ம கூடவே வந்துருச்சுன்னு. பட் நம்ம எப்படி ஒரு ஒரு அமானுஷ்ய சக்தி ஒன்று நல்லது இல்லை அப்படின்னு தெரியுதை நம்ம எப்படி வச்சுருப்போம் இல்லையா? இப்போ நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன், நான் அதை கண்டுபிடிச்சேன். பட் மற்றவங்களால அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அண்ட் நம்ம வந்து டெய்லி அத்தனை ஸ்லோகம், அது எங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே அது வந்தது. நானும் என் ஹஸ்பண்டும் பெட்ரூமில் நாங்கள் படுத்திருக்கோம், அது அதே ரூம்லேயும் இருந்தது. நான் அதையும் நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து லைட்டெல்லாம் போட்டேன், சாமி கும்பிட்டேன், தண்ணியை குடித்தேன். என் பசங்கள்லாம் இங்கே இருக்காங்க. நான் அந்த ராத்திரியில் நம்ம யாருக்கு கால் பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் நான் போயிட்டு பேசாமல் ஹால்லேயே உட்காந்துருந்து இருக்கிற ஸ்லோகத்தெல்லாம் கேட்டுட்டு மொபைலை எடுத்து வச்சுட்டு எல்லா என்னென்ன பகுலாமுகி மந்திரம் என்ன இது என்ன எல்லாமே அப்பவும் நான் தெய்வத்தை தான் என் கூட நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். அது கடைசி அந்த விடிக்காலில் ஒரு மூணு மணிக்கு மேலே அந்த நாலு மணி டைம்லலாம் அதுங்களுக்கு அந்த பவர் இருக்காது. அதனால் நான் கரெக்டாக நான் எந்திரிச்சது ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். அந்த ஹால்லேயே உட்காந்து எல்லா மந்திரத்தையும் சொல்லி அப்புறம் நான் குருநாதருக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அது அதை அவர் சரி பண்ணி கொடுத்தாரு எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் எங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம சொல்லுவோம் இதெல்லாம் பொய், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு. எல் எல்லா டைம்லேயும் நமக்கு அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்சஸ் வராது. பட் ஒரு சில நேரத்தில் இதெல்லாமும் இருக்குது உலகத்தில். அப்போ மற்றவங்களுக்கு நம்ம சொல்கிறதுக்காக இந்த அனுபவங்களை கடவுள் நமக்கு கொடுக்குறாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. நான் எனக்கு எந்த விதமான பாதிப்பும் வரலை, என் வீட்டுக்கும் எந்த விதமான பாதிப்பும் வரலை. பட் அது ஒரு ஆணினுடைய ஒரு உருவம் தான். எனக்கு இன்றைக்கும் அது அப்படியே மனசில் பசுமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் பெங்களூர்லலாம் பாதி காடாக தான் இருக்குது. நான் நம்ம ஊரை விட அங்கெல்லாம் மலையும் காடும் இந்த மாதிரி ஜாஸ்தி இருக்குது. அதனால் இந்த மாதிரியான அபேசங்கள்லாம் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு வைங்க. எதுக்கு நான் இதை வந்து இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு தெய்வாம்சம் இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த இன்சிடென்ட்டையும் நான் இன்றைக்கி சொன்னேன்.
நிச்சயமா மேம், உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் இதுல சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இறை சக்தி ஒரு வீட்டுல இருக்கிறது எவ்வளவு ஒரு நல்லது அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது மேம்.
ஆமாம், அது பாருங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான தீய சக்திகள் வந்து எங்கே வேணாலும் இருக்கும், அது எப்படி வேணாலும் வரும். அது நாம தான் உஷாராக இருக்கணும். நாம் அதை வந்து வெளியில் தள்ளுறதுக்கு என்ன வழி, இன்னும் நம்ம தெய்வ பலத்தை எப்படி அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நான்லாம் வந்து எங்கள் எவ்வளோ நம்ம ஒரு தெய்வ பலத்தை அதிகப்படுத்தி வச்சுருப்போம், எங்களுக்கே இந்த நிலமைன்னா நீங்கள் வீட்டில் விளக்கு கூட ஏற்றாமல் எதையுமே பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இப்போ உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்கும்? அதுக்காக சொன்னேன்.
நிச்சயமா மேம், இறை சக்தியை அதிகரிக்க என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொன்னதற்கு நன்றி மேம்.
ந- நன்றிம்மா.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.